பெருமக்களே, அன்பினுடைய பூமி, மஹப்பத்தினுடைய பூமி, நேசத்தினுடைய பூமி இன்றும் இந்த ஃபித்னாவுடைய காலகட்டத்திலும் கூட. அதனால சொல்ல சொன்னாங்க, ஒரு மதீனத்து ஹைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். மதீனாதான் ஹைரான பூமி. விளக்கம் இருந்தா அதுக்கு விளங்கணும். சில பேர் விளக்கம் இல்லாம சொல்றான், மக்கால ஒரு லட்சம் அங்க போனா அப்படிலாம் இல்லையே, அதனால அங்க வந்து சல்லாதலமா பாக்குறதுக்கெல்லாம் போகக்கூடாது, மதீனாவுக்கு நினைச்சு போகக்கூடாது, மஸ்ஜித் நபியில தொழுகிறதுக்கு போகணும். நான் சொன்னேன், எதுக்கு மஸ்ஜித் நபியில தொழணும்? ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் எட்டு நாள் அங்க போய் எதுக்கு இருக்கணும்? அங்க ஒரு லட்சம், அங்க அந்த கணக்கு இல்லையே, அங்க அந்த நன்மை அளவு இல்ல. ஒரு லட்சம் லட்சத்தை விட்டுட்டு யாராவது குறைஞ்ச ஒரு எண்ணிக்கை போவாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக சென்றால், மதீனாவுடைய பூமியின் மீது கண்ணியத்தோடு சென்றால், அதனாலதான் இமாமுல் அயிம்மா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனா பூமியை விட்டவர்கள் வெளியேறியதே இல்லை. ஹஜ்ஜுக்காக தவிர மதீனா பூமியை விட்டு வெளியேறியதில்லை. ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இமாமுல் மதீனா அவர்கள். மதீனாங்கிறது அவ்வளவு நேசத்திற்குரிய பூமி. அங்க உள்ள ஒவ்வொன்றையும் பார்த்தாலும் ஒவ்வொன்று மதீனாவை சுற்றி உள்ள ஸல்லல்லாஹு அலைஹி ரவுலாவை சுற்றி உள்ள அந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றை பார்த்தாலும் ஸல்லல்லாஹுடைய புனிதமான ரவுலாவுக்கு முன்னால் உள்ள அந்த தூணில் பச்சை எழுத்துல, பச்சையில் மஞ்சள் எழுத்திலே பச்சை பச்சையில் எழுதியிருப்பாங்க, யா ஹைர மன் துஃபினத் பில் காஇ அஅஸமுஹு ஃபதாப மின் தீபிஹின் நல்காஉ வல்லகமு நஃப்ஸி ஃபிதாக லிகபர் நஃப்ஸி ஃபிதாக லிகபர் அன்த சாகினுஹு ஃபீஹில் அஃபாஃபு வஃபீஹில் ஜூது வல் கரமு. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் மாமனிதரான நாயகமே. ஒரு சஹாபி பெருமகனார் வேறொரு பகுதியிலிருந்து ரசூலை பார்க்கறதுக்குன்னு வந்திருந்தாங்க. நான் சொல்லாதல வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்களால தாங்க முடியல. அங்க நின்று படிச்சாங்க. அவங்களை சந்திப்பதற்கு வந்தேன் அல்லவா, எனக்கு இயலவில்லையேங்கிறத அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலை படிக்கிறார்கள், பாடலை படிக்கிறார்கள். நாயகமே, நப்சி ஃபிதாக்க லி கபரின் அந்த சாக்கினு, தாங்கள் இருக்கக்கூடிய இந்த புனிதமான கபருக்கு என் உயிர் அர்ப்பணம் நாயகமே. அதில் தான் கொடை இருக்கிறது, அதில் தான் மன்னிப்பு இருக்கிறது, அதில் தான் கண்ணியம் இருக்கிறது, எல்லாம் அங்கேதான் இருக்கிறது. பெருமக்களே, அங்க தங்களுடைய உயிரை விட்டார்கள். அந்த பகுதியில் உயிர் வஃபாத் ஆயிட்டாங்க. அங்க அந்த மாமனிதருடைய மஹப்பத்தை உள்ளத்தில் கொண்டுதான் அந்த கண்ணியமான பைத்தை அந்த முன்னால் எழுதி வச்சிருக்கிறான். அது நேசத்தின் பூமி. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அளவுகோல் வச்செல்லாம் பார்க்க முடியாது. அது நேசம். நேசத்திற்கு என்ன அளவுகோல்?